ஓம் குருவே போற்றி. ஓம் அன்னவாகனனே போற்றி. ஓம் அங்கிரச புத்திரனே போற்றி. ஓம் அபயகரத்தனே போற்றி. ஓம் அரசு சமித்தனே போற்றி. ஓம் அயன் அதிதேவதையனே போற்றி. ஓம் அலைவாயில் அருள்பவனே போற்றி. ஓம் அறிவனே போற்றி. ஓம் அறிவுக்கு அதிபதியே போற்றி. ஓம் அறக்காவலே போற்றி. ஓம் அரவகுலம் காத்தவனே போற்றி. ஓம் ஆண் கிரகமே போற்றி. ஓம் ஆணவமழிப்பவனே போற்றி. ஓம் இந்திரன் பிரத்யதி தேவதையனே போற்றி. ஓம் இருவாகனனே போற்றி. ஓம் ஈசனருள் பெற்றவனே போற்றி. ஓம் ஈரன் ஆண்டாள்பவனே போற்றி. ஓம் உதித்தியன் சோதரனே போற்றி. ஓம் உபக்கிரகமுடையவனே போற்றி. ஓம் என்பரி தேரனே போற்றி. ஓம் எளியோர் காவலே போற்றி. ஓம் ஐந்தாமவனே போற்றி. ஓம் ஏடேந்தியவனே போற்றி. ஓம் கருணை உருவே போற்றி. ஓம் கற்பகத்தருவே போற்றி. ஓம் கடலை விரும்பியே போற்றி. ஓம் கமண்டலதாரியே போற்றி. ஓம் களங்கமிலானே போற்றி. ஓம் கசன் தந்தையே போற்றி. ஓம் கந்தனருள் பெற்றவனே போற்றி. ஓம் கடகராசியில் உச்சம் பெற்றவனே போற்றி. ஓம் கார்ப்பு சுவையனே போற்றி. ஓம் காக்கும் தேவனே போற்றி. ஓம் கிரகாதீசனே போற்றி. ஓம் கீர்த்தியருள்வோனே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் குணசீலனே போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி. ஓம் சதுரபீடனே போற்றி. ஓம் சஞ்சீவனி அறிந்தவனே போற்றி. ஓம் சான்றோனே போற்றி. ஓம் சாந்தமூர்த்தியே போற்றி. ஓம் சிறுமை அழிப்பவனே போற்றி. ஓம் சின்முத்திரை ஹஸ்தனே போற்றி. ஓம் கராச்சாரியனே போற்றி. ஓம் சுபக்கிரகமே போற்றி. ஓம் செல்வமளிப்பவனே போற்றி. ஓம் செந்தூரில் உய்ந்தவனே போற்றி. ஓம் தங்கத்தேரனே போற்றி. ஓம் தனுர் ராசி அதிபதியே போற்றி. ஓம் தாரை மணாளனே போற்றி.
ஓம் திரிலோகேஷனே போற்றி. ஓம் திட்டை தேவனே போற்றி. ஓம் தீதழிப்பவனே போற்றி. ஓம் தூயவனே போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் தெளிவிப்பவனே போற்றி. ஓம் தேவகுருவே போற்றி. ஓம் தேவரமைச்சனே போற்றி. ஓம் தேவர்குலக் காவலனே போற்றி.
ஓம் நற்குணனே போற்றி. ஓம் நல்லாஷானே போற்றி. ஓம் நற்குரலோனே போற்றி. ஓம் நல்வாக்கருள்பவனே போற்றி. ஓம் நலமேயருள்பவனே போற்றி. ஓம் நாற்சக்கர தேரனே போற்றி. ஓம் நாற்கோண பீடனே போற்றி. ஓம் நாற்கரனே போற்றி. ஓம் நீதிக்காரகனே போற்றி. ஓம் நீதி நூல் தந்தவனே போற்றி. ஓம் நேஷனே போற்றி. ஓம் நெடியோனே போற்றி. ஓம் பரத்வாஜன் தந்தையே போற்றி. ஓம் பாடியில் அருள்பவனே போற்றி. ஓம் பிரகஸ்பதியே போற்றி. ஓம் பிரமன் பெயரனே போற்றி. ஓம் பீதாம்பரனே போற்றி. ஓம் புத்திரகாரகனே போற்றி. ஓம் புனர்வசூநாதனே போற்றி. ஓம் புஷ்பராகம் விரும்பியே போற்றி. ஓம் பூரட்டாதிபதியே போற்றி. ஓம் பொற்குடையனே போற்றி. ஓம் பொன்னாடையனே போற்றி. ஓம் பொன்மலர் பிரியனே போற்றி. ஓம் பொன்னிற துவஜனே போற்றி. ஓம் மணம் அருள்பவனே போற்றி. ஓம் மகவளிப்பவனே போற்றி. ஓம் மஞ்சள் வண்ணனே போற்றி. ஓம் மமதை மணாளனே போற்றி. ஓம் முல்லை பிரியனே போற்றி. ஓம் மீனராசி அதிபதியே போற்றி. ஓம் யானை வாகனனே போற்றி. ஓம் யோக சித்தி சோதரனே போற்றி. ஓம் ரவிக்கு உற்றவனே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் வடதிசையனே போற்றி. ஓம் வடநோக்கனே போற்றி. ஓம் வள்ளலே போற்றி. ஓம் வல்லவனே போற்றி. ஓம் வஜ்ராயுதனே போற்றி. ஓம் வாகீஷனே போற்றி. ஓம் விஷாகநாதனே போற்றி. ஓம் வேதியனே போற்றி.
ஓம் வேக சுழலோனே போற்றி. ஓம் வேண்டுவன ஈவோனே போற்றி. ஓம் ஹ்ரீம் பீஜ மந்திரனே போற்றி. ஓம் வியாழனே போற்றி போற்றி.